ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போன பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்க விவேகானந்தர் மண்டபத்துக்கும் கண்ணாடி பாலத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் தான் நம்ம இன்றைக்கி போயிருந்தோம். இது எப்படி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் போட் சர்வீஸ் மூலம் தான் நம்ம போக முடியும். இதுக்கு டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. ஆன்லைனில் ஸ்பெஷல் டிக்கெட் 300 ரூபா, நார்மல் டிக்கெட் 100 ரூபா. ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தாச்சுன்னா நம்ம ரொம்ப வெயிட் பண்ண தேவையில்லை. ஆஃப்லைனில் டிக்கெட் எடுக்கணும்னா ரொம்ப வெயிட் பண்ணி தான் நம்ம டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கிருந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு போட்டில் ஏறி போகிற பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம். விவேகானந்தர் மண்டபத்தில் நம்ம போயாச்சுன்னா அங்கே தியான மண்டபம் இருக்குது. தியான மண்டபத்தில் நம்ம தியானம் பண்ணிக்கலாம். அங்கே நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் சம்மந்தப்பட்ட புக்ஸு, கீ செயின், இதை மாதிரி எல்லாமே இருக்கும். அங்கே நமக்கு தேவைப்பட்ட பொருள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பகவதி அம்மனோட கால் தடம் பார்க்க முடியும். அதுவும் நம்ம பார்த்துக்கிட்டு அது முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி பாலத்தில் நடந்து திருவள்ளுவர் சிலைக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு இடைப்பட்ட பாலம் தான் கண்ணாடி பாலம். இதில் நம்ம நடக்கும்போது வந்து மிக சூப்பராக இருக்கும், மிக அருமையாக இருக்கும். இதில் கீழே அலை போகிறது, அலை அடிக்கிறது, இதெல்லாமே பார்க்க முடியும். இதில் ஒரு கண்ணாடியில் மட்டுமே 50 பேர் தாங்கும் கெப்பாசிட்டி கொண்டது. அதனால் பயப்பட தேவையில்லை மக்களை. இதை தாண்டி நம்ம திருவள்ளுவர் சிலையை உள்ளாடி ஸ்டெப் வழி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும், போய் பார்க்கலாம். திருவள்ளுவர் சிலையை வந்து கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கணபதி ஸ்தபதி கட்டியிருப்பார். இதுக்கு அடிக்கல் நாட்டி 10 வருஷம் தாண்டி தான் இதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கரையோட வியூ எல்லாமே அருமையாக இருக்கும். மீனவ மக்கள் வந்து மீன் பிடிக்க போகிறது இதெல்லாமே பார்க்க முடியும். இதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயில் இருக்குது. பகவதி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு மூக்குத்தி இருக்குது. மூக்குத்தி பகவதி அம்மன் கோயிலில் பகவதி அம்மனோட மூக்கில் ஒரு மூக்குத்தி இருக்கும். இது முன்னைய காலத்தில் வந்து அந்த மூக்குத்தியோட வெளிச்சத்தில் கப்பல் கரை ஒதுங்கினதாக ஒரு தகவல் இருக்குது. மற்றபடி பக்கத்தில் வேறு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வட்டக்கோட்டை இருக்குது. 0 பாயிண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சன்செட்டும் பார்க்க முடியும். திருவள்ளுவர் சிலை மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கரையில் மட்டும் இல்லை, கடலோட வியூ மிக அருமையாக இருக்கும். ரொம்ப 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 நல்லா இருக்கும். கீழே பக்கத்திலே திருவள்ளுவர் சிலையிலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா குரல் அங்காடின்னு இருக்குது. இது ஆன்லைன்லேயும் புக்கு வாங்கிக்கலாம். அந்த அங்காடியிலையும் நம்ம போய் புக் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூம்புகார் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது பூம்புகாரும் ஆன்லைன்லேயும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக வாங்கினாங்கன்னா ஒரு மெமரிஸுக்காக மக்கள் வந்து வந்து போனதுக்கான ஒரு அடையாளமாக இதை வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் மக்களை தகவல்.